லீவு 6/10/24 வரை. நீங்கள் கேட்ட மாதிரியே 10 நாள் லீவு. ஆமாம் பிரின்சஸ் அண்ணா, 10 நாள் தான் லீவு. கிஷோர் தான் சொன்னான், இன்னைக்கு வந்து சொன்னான். நைட் ஷிஃப்டா? ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. வாங்க நித்யா ஆனந்த், வாங்க வாங்க. ஹாய் அக்கா, காஃபி குடிச்சிட்டு கொடுங்க, காஃபி கொடுங்கன்னு கேட்குறியா? குடிங்கன்னு. டீ குடிச்சிட்டு வந்தாச்சு கண்ணா. நீங்கள் டீ குடிச்சிட்டிங்களா? எப்படியோ கரெக்டாக லீவ் விட்டுட்டாங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம். வாங்க பொன்னம்பலம், குட் ஈவினிங். வாங்க, சாப்பிட்டீங்களா? Like done, thank you. How is your child? எனக்கு ஒரே ஒரு பையன்ப்பா, ஒரே ஒரு பையன். நேமா Kishore. Kishore, Kishore. Thank you. Sham வாங்க, குட் ஈவினிங் ஷாம். அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க நண்பர்களே, சரிங்களா? லைவில் வரும் உறவுகள் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்கள், சூப்பர் சாட் பண்ணுங்கள், சிஸ்டருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you Anna, thank you Anna. Doing 12th ஸ்டாண்டர்டா? Okay okay. நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அண்ணன் எப்போ வருவார்? நைட் ஆயிரும் அண்ணா, 7:30 மணி, 7:30க்கு வந்துடுவார். எப்பவும் 8க்குள்ளே வந்துடுவார். நீங்கள் வந்துடுங்க, சீக்கிரம் வீடியோ போடணுன்னு சொன்னேன், அதுக்குன்னே வரமாட்டார். சாயந்தரம் கிஷோரை கொண்டு வந்து விடுறதுக்கு வந்தார்.
எப்பா சீக்கிரமாக வந்துரு, வீடியோ போடணும் நைட்டு அப்படின்னு சொன்னேன். ஓ அப்படியாம்மா, சரிம்மா அப்படின்ட்டு போனார். ஆனால் வரமாட்டார்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அவர் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு வரமாட்டார். இதுக்குன்னே 9 மணி ஆகும், சரியாந்திராள். அப்புறம் சுமனு மாட்டுறாரு. என்ன ஆச்சு? இன்னைக்கு இருக்காண்ணா, இன்னைக்கு இருக்கு. காலை ஒரு லைவ் போட்டேன், அப்போ நீங்கள் யாருமே வரல. லைவ் கிளியராக இருக்கா? அதான் நான் மேலே உயர உட்காந்துருக்கோம், மொட்டை மாடியில் உட்காந்துருக்கேன்ல. வெயில் தாழட்டும்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். வெயில் தாழ்ந்தவொடனே வந்தாச்சு மேலே. இன்னைக்கு பஞ்சாயத்து செம்ம காமெடி அண்ணா. தெரியாம அந்த அம்மாட்ட போய் பேசிட்டு இருக்கானா பாருண்ணா, தப்பு தானண்ணா? இல்லை அவங்கள போய் அத்தைன்னு சொல்ற தப்பு தானே? நானே சும்மா தான் சொன்னேன், டேய் முடிஞ்சா தமிழில் டைப் பண்ணுறான்னு சொன்னேன். அவன் அதை கேட்டுட்டு அவனும் தமிழில் டைப் பண்ணி மாட்டிக்கிட்டான் அநியாயமா. ஆனால் அவன் பண்ணுறது தப்பு, தெரியாமல் மாட்டிட்டான். தெரியாமல் நேற்று மாட்டிக்கிட்டானா. இன்னைக்கு என்ன நடக்க போகுது தெரியல. ரசிதாவுக்கு ரொம்ப உடம்பு முடியலையாட்டுக்குண்ணா, ரொம்ப முடியலை. எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணும்போதே திணறி திணறி பண்ணியிருந்துச்சு வாட்ஸ்அப்பில். பாவம், என்னாச்சோ தெரியல. அங்கே அவங்க வீட்டில் யாருமே இல்லை. நான் அந்த பொண்ணுக்கு அப்பா இல்லை, அண்ணா தம்பி யாரும் இல்லை, கூட பிறந்தவங்களாம். அவங்க அம்மா அவங்க பாட்டி 2 பேரும் தான் வச்சு இந்த பாப்பா தான் வீட்டு வாடகையிலேருந்து எல்லாம் சமாளிச்சிட்ருக்கு. அவங்கள வச்சுக்கிட்டே கமெண்ட் போட்டிருக்க கூடாது. உண்மைதான் பிரின்சஸ். ஆனால் பாவம் அண்ணா, அந்த பொண்ணு ரொம்ப பாவம். அவங்க அம்மா அவங்க பாட்டியை 2 பேரையும் வச்சு இந்த பொண்ணு தான் சம்பாரித்து பார்த்துக்குது. வீட்டு வாடகை கொடுத்து நல்லது கெட்டது எல்லாம்.